Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி வந்து ஒரு பிரியாணி ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க அந்த பிரியாணி எப்படி செய்யலாம்னு பார்த்தோன்னா, சிக்கன் நல்லா சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு நம்ம பிரியாணி செய்ய போகிறோம். அதையும் பார்க்க போகிறோம் பாஸ்மதி ரைஸில். வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா டைம் ஆயிடுச்சு, தம்பி ஸ்கூலுக்கு கிளம்பணும். அதனால டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போயிடலாம். இங்கே நான் சிக்கன் எடுத்து நல்லா ஒரு மணி நேரம் நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், சிக்கன் பொடி எல்லாமே போட்டு நான் மேக்னேட் பண்ணி வச்சுருக்கிறேன். நல்லா ஊறிட்டு இருக்குது. நீங்கள் இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி பண்ணுவீங்களோ அதே மாதிரி நம்ம நல்லா மேக்னேட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கரம் மசாலா போட்டு இது அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். நம்ம இங்கே வந்து சிக்கன் பிரியாணிக்கு வந்து நான் பாஸ்மதி ரைஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து பாஸ்மதி ரைஸ்க்கு வந்து இங்கே தண்ணி வச்சுருக்கேன் கரெக்டாக. இதில் வந்து நான் ரெண்டு டம்ளர், இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் அரிசி போட்டிருக்கிறேன். இதில் நான் வந்து மூன்றரை டம்ளர் தண்ணி வச்சுருக்கிறேன். பத்தலைன்னா கொஞ்சம் இருத்துக்கிறலாம். அதனால் இப்போ தண்ணி நல்லா கொதிக்க வச்சிடலாம். அந்த பக்கம் கொதிக்க வச்சு நம்ம அரிசியை வந்து கழுவிட்டு ஊற வச்சிடலாம். இந்த பக்கம் வந்து நான் பிரியாணி பாத்திரம் வச்சாச்சு. இப்போ பிரியாணியை வந்து அடுப்பு கடாய் காயட்டும், சட்டி, அப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ மொதல் வந்து நம்ம வந்து அரிசியை வந்து நல்லா கழுவிடணும். அந்த பிரியாணி அரிசியை வந்து நல்லா கழுவிட்டு வந்துடலாம். ஒரு ரெண்டு தடவை கழுவிட்டு நம்ம தண்ணி வச்சு ஊற வச்சிடலாம். இப்போ கழுவிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அரிசியை வந்து நல்லா கழுவி ரெண்டு மூணு தடவை கழிஞ்சிட்டு வந்து இப்போ வச்சிருக்கேன். தண்ணி கொதிக்கும், அதில் ஊற்றி வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம பிரியாணிக்கு வந்து எண்ணெய் ஊற்றிடலாம். பிரியாணி சட்டியில் நான் கோல்டு வின்னர் தான் ஊற்றுறேன். உங்களுக்கு வந்து நெய் ஊற்றுனாலும் ஊற்றிக்கோங்க, நான் எண்ணெய் மட்டும்தான் ஊற்றுறேன். இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நான் பெரிய வெங்காயமாக ஒரு நாலு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் வந்து நிறைய சேர்த்துக்கோங்க, பிரியாணிக்கு வந்து சூப்பராக இருக்கும். தக்காளி வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க எப்பயுமே, அப்போ தான் நம்ம பிரியாணி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் வந்து நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்த ஸ்பைசஸ் நம்ம ஆட் பண்ணணும். முதல்ல சேர்த்துட்டோம்னா நமக்கு நல்லா இருக்காது. வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடணும். வதங்கினதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்த பொருள் நம்ம சேர்க்கணும். இப்போ நல்லா வதங்கட்டும். மூடி வச்சு நல்லா வதக்கிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம கொதிச்சதுக்கப்புறம் இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வந்து நம்ம பாஸ்மதி ரைஸில் ஊற்றிடலாம். அரிசி நல்லா கழுவி வச்சுருக்கோம் பாரு, அதில் இந்த தண்ணி சுடு தண்ணி அப்படியே ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா கப்புன்னு மூடி வச்சிடலாம். அந்த சுடு தண்ணி ஊற்றிட்டு நல்லா அரிசியெல்லாம் ஒன்று சேர்த்து இப்படி வச்சுட்டு நல்லா மூடி வச்சிடலாம். இது ஒரு ப அஞ்சு நிமிஷம் நம்ம பிரியாணி தாளிக்கிறதுக்குள்ள நல்லா ஊறட்டும். இப்போ வந்து வாங்க நம்ம வந்து வெங்காயம் நல்லா வதங்கிருச்சான்னு பார்த்துடலாம். இப்போ வெங்காயம் பாருங்கள், நமக்கு நல்லா வதங்கிருச்சு பாருங்க, சூப்பராக. இந்த மாதிரி வதங்கிடணும் வெங்காயம். இப்போ வந்து நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் நான் ஒரு நாலு மிளகாய் சேர்த்துருக்குறேன். இப்போ வந்து வர மிளகா தூள், அதாவது மிளகாத்தூள் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயிலே சேர்த்துருங்க, அப்போ வந்து நல்லா கலராக இருக்கும். இப்போ காரத்துக்கு வந்து நம்ம மிளகாத்தூள் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லாயிருக்கும் இந்த பிரியாணி இப்படி செய்கிறது. நல்லா சிக்கனை பொரிச்சு இதுக்குள்ளே சேர்க்க போகிறோம். அதனால தான் இந்த பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு போஸ்ட் பேஸ்ட் வந்து ஒரு ரெண்டரை ஸ்பூன் சே சேர்த்துருக்குறேன். இதையும் நல்லா வதக்கிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், உப்பு சேர்த்துடலாம். உப்பு நம்ம எவ்வளோ எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பிரியாணிக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதக்கிடலாம். அந்த உப்பு போட்டோம்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அடி பிடிக்காது. நல்லா கிளறி விடுங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதக்கியாச்சு. இப்போ வந்து கரு மல்லித்தழையும் புதினா தலையும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயிலே சேர்த்துருங்க. நான் ரெண்டையும் ஒன்றா ஆஞ்சு வச்சுருக்கிறேன். அதனால் நல்லா வதக்கிடலாம். இதே நல்லா எண்ணெயிலே வதக்கிடணும். இப்போ வந்து தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு தக்காளி பழம் நல்ல பெரிய பழம் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் அரைச்ச கரம் மசாலா, நம்ம ஸ்பைசஸ்லாம் எல்லாமே போட்டு நம்ம தாளிக்காமல் இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கு பாருங்க. இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா தக்காளி வதங்கிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் இதை போட்டுடலாம். நல்லா மணமாக இருக்குது. இதில் எல்லா ஸ்பைசஸுமே நான் அரைச்சி வச்சுருக்கேன். ஏலக்காய், கிராம்பு, சாதிப்பத்திரி, நம்ம பிரியாணிக்கு என்னென்ன பிரியாணி மசாலாவுக்கு என்னென்ன சேர்ப்போமோ அது பூராமே இதில் நான் அரைச்சி வச்சுருக்கிறேன். இந்த பொடியத்தையும் நான் சேர்க்க போகிறேன். நல்லா எண்ணெய் வ எண்ணெயில் வந்து தக்காளி நல்லா வதங்கட்டும். வதங்கினா பிறகு இந்த பொடியை சேர்த்துடலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கிருச்சான்னு பார்த்தோம். நான் எடுத்து எடுத்து ரெண்டு தடவை நல்லா கிளறி விட்டேன், ஏன்னா அடி பிடிச்சிடும். அதனால இப்போ பாருங்கள், நமக்கு நான் அதில் வந்து காஷ்மீர் சில்லியும் கலந்துருக்கிறேன். அதனால எனக்கு வந்து கொஞ்சம் கலராக இருக்கும். நீங்கள் காஷ்மீர் சில்லி பொடி போட்டுக்கோங்க, சூப்பராக கலர். அந்த மாதிரி நம்ம எண்ணெயிலே பிரிஞ்சு வரும். நல்லா நல்லா எண்ணெயிலே போட்டு வதக்கிடணும். அப்போ தான் இந்த கலர் கிடைக்கும் நமக்கு மிளகாத்தூள் வந்து. இப்போ வந்து நம்ம வந்து கரம் மசாலா, நம்ம வீட்டில் அரைச்ச கரம் மசாலா போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா ஜம்முன்னு ஒரு வாசமாக இருக்கும். போதும். இப்போ நல்லா வதக்கி விட்டுறலாம். ஏன்னா அந்த முழுசு முழுசாக போட்டோம்னா அதிலே சாப்பாடை வச்சு வச்சு எடுத்து வச்சுறாங்க பசங்க. இந்த மாதிரி அரைச்சி செஞ்சோம்னா நல்லா இருக்கும். இப்போ நல்லா வதங்கிட்டோம். இப்போ தயிர் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. கிளறிட்டு இப்போ நம்ம புதினா மல்லி மறுபடியும் கொஞ்சம் சேர்த்துடலாம். இருக்கிற புதினா மல்லி அப்படியே சேர்த்துருங்க. ஒரு அஞ்சே ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரிசி சேர்த்துடலாம். இந்த பக்கம் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். எண்ணெய் ஊற்றி நம்ம சில்லி பொரிக்கிறதுக்கு எல்லாம் எண்ணெய் ஊற்றி வச்சாச்சு. இங்கே சில்லி நமக்கு ரெடியாக இருக்குது பாருங்க, பிசைஞ்சு வச்சது. இப்போ நம்ம போட்டு எடுத்துடலாம். ஒன்று ஒன்றா எல்லாமே போ போட்டுடலாம். ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தண்ணி சரியாக இருக்குது. இப்போ அப்படியே நம்ம சேர்த்துடலாம். இப்போ வந்து நம்ம நல்லா வதக்கி எண்ணெய் பிரிஞ்சு எப்படி வந்துருக்கு பாருங்க. இப்போ வந்து நம்ம அரிசி அப்படியே சேர்த்துடலாம். அந்த சூடோடு அப்படியே நம்ம சேர்த்து விட்டுறலாம். இதுலேயே நமக்கு பாதி வேக்காடு வெந்துருச்சு. இப்போ நம்ம எல்லாம் ஒன்று சேர்த்துட்டு நம்ம இப்போ கரெக்ட் பண்ணிடலாம். இந்த அளவு போ தண்ணி, இதுக்கு மேலே நம்ம தண்ணி சேர்க்க வேண்டாம். இதே கரெக்டாக இருக்கும். இதில் வெந்து வர்றது நம்ம கொஞ்சம் சில்லியை பொரிச்சு அப்படி இதில் நம்ம போட்டுடலாம். இப்போ நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி நம்ம கொதிக்கிட்டு ஒரு கொதி மட்டும் வரட்டும். கொதி வச்சதுக்கப்புறம் நம்ம தம்மு வச்சிடலாம். ஏன்னா அரிசி பாருங்கள், நமக்கு பாதி வேக்காடு வந்துருச்சு. அதனால் நமக்கு சில்லி மட்டும் அப்படியே அந்த பொரிச்சு இதில் போட்டு விட்டு அப்படியே நம்ம தம்மு வச்சிடலாம். சில்லி இப்போ வந்து நம்ம பொரிச்சாச்சு. நம்ம பொரிச்சு இப்போ வந்து நம்ம சாப்பாட்டு கூட சேர்த்துடலாம். நான் எல்லாத்தையும் எடுத்துட்டு காமிக்கிறேன் பாருங்கள்.
நீங்கள் பாருங்கள், நம்ம சில்லி பொரிச்சாச்சு. இந்த அளவுக்கு போதும். அதை வந்து சாப்பாட்டுக்கு பொரிச்சுக்கலாம். இப்போ நான் அந்த எண்ணெயிலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு நம்ம அந்த சில்லியும் பொரிச்சு எடுத்துடலாங்க. இப்போ வாங்க சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இந்த மாதிரி நீங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்படியே நம்ம எடுத்து விடணும். அவ்வளோதான். இப்படியே எடுத்து விட்டு இப்போ நம்ம அந்த சில்லி நம்ம பொரிச்சு வச்சுருக்கிறத அதில் நம்ம சேர்த்துடலாம். அப்படியே சேர்த்துருங்க. அப்படியே சேர்த்துட்டு இப்போ நம்ம தம் வச்சிடலாம். கிளறவே வேண்டாம், நம்ம லாஸ்ட்டு கிளறிக்கலாம். அப்படியே நம்ம தம் வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அங்கே வந்து பிரியாணி வந்து தம் வச்சாச்சு. இங்கே வந்து நான் சில்லியும் பொரிச்சு எடுத்துட்டேன். சில்லி வந்து பொரிச்சாச்சு பாருங்கள். அவ்வளோ. இப்போ எடுத்துடலாம். நல்லா ஜூஸியாக இருக்கும். இப்போ எல்லா சில்லியும் எடுத்துடலாம். தம்மு நமக்கு ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும், நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், காலையில் இப்போ கறி எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி நல்லா பிரியாணி செஞ்சாச்சு. மணியும் ஆயிடுச்சு. தம்பி எட்டே கால் ஆயிடுச்சுமா அப்படின்ட்டா. சரி டக்குன்னு சாப்பிட்டு கிளம்பிடுவாங்க. வண்டியில் விட்டுட்டு வரணும். இப்போ நம்ம பிரியாணி பார்த்தோம்னா நான் சூப்பரான நல்லா பொரிச்ச சிக்கன் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நமக்கு தண்ணி அளவுகளோட நல்லா பாருங்கள், இப்படி இருக்கணும் பொல பொலண்டு. அப்படியே ஓரமாகவே எடுத்து விடணும். இப்போ நமக்கு சூப்பரான பிரியாணி ரெடி. கறியெல்லாம் பாருங்கள் மேட்டாப்பிலே இருக்குது. நம்ம போட்டு கொடுக்குறப்ப கரெக்டாக இருக்கும் அவங்களுக்கு. இப்போ இங்கே சில்லியும் பொரிச்சாச்சு. நல்லா சுட சுட இன்னைக்கு காலையில் பிரியாணியும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நம்ம வீட்டில் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். தயிர் வெங்காயம் போட்டாச்சு. தயிர் வெங்காயம் எடுத்து எடுத்து வரேன் பாருங்கள். தயிர் வெங்காயம் போட்டாச்சு. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் சுட சுட நல்லா சிக்கன் பிரியாணி, அது சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு பிரியாணி பண்ணியிருக்கோம், பொரிச்ச சிக்கன் பிரியாணி. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்க சூப்பராக சாப்பிடுவாங்க, ரொம்ப விரும்பியும் சாப்பிடுவாங்க. அந்த பொரிச்சதை வந்து நல்லா ஸ்பைசியாக நல்லாயிருக்கும் எடுத்து சாப்பிட்றப்ப வந்து. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினச்சிருக்கேன் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம் friends. Bye friends, thank you.